அமைச்சர் ponmudi மற்றும் duraimuruganஇன் சர்ச்சை பேச்சுக்கள். ஆட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்காத ஸ்டாலின். வெறும் கட்சி பதவியிலிருந்து ponmudiயை தூக்கி duraimurugan விஷயத்தில் அமைதி காக்கும் ஸ்டாலின். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். திமுக எப்படின்னா ராமசாமி நாயுடு நாயக்கர் காலத்துலேருந்தே விதவிதமாக சர்ச்சைக்கு ஏற்றபடி பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. மிகப்பெரிய பெரியார் அது இதுன்னு வாங்க. ராமசாமி நாயக்கர் அவர் என்ன படித்தார்? நாயுடு அவர் பேசிக்கலாக நாயுடு நாயக்கன்ற பட்டம் வாங்கினவர். என்ன படித்தார் கேட்டால் அவர் கன்னடிகா, கன்னடத்து நா நாயுடுங்க இங்கே வந்து செட்டில் ஆனவங்க. கேட்டால் தமிழர் தந்தைன்னுவாங்க. ஏன் தமிழர் தந்தை அண்ணாதுரை தானே சொல்லிக்க வேண்டியது தானே, வேறு யாருமே இல்லையா? அதுக்கடுத்து அண்ணாதுரை கேட்கவே தேவையில்ல. போலீஸ்காரன் மகள் விதவிதமாக எழுந்தார் ராமாயணம் கீமாயணம். அவர் எழுந்த புக்கை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தடை பண்ணிட்டு ஒரு தடவை. இவர் முதலமைச்சராக இருக்கும்போது இவரே அந்த தடையை நீக்கலை. அதுக்கடுத்து கருணாநிதி ஸ்டாலின் யாருமே நீக்கலை. இதுதான் இவர்கள் புக்கு எழுதுகிற லட்சணம், பேச்சு லட்சணம். அதுக்கடுத்து நாம் எப்படி எப்படியோ பார்த்துருக்கோம். இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ரே அப்புறம் சைதை சாதிக் ரேஞ்சுக்கு ponmudi பேசினார். இவர் வேறு பிஹெச்டி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கவர். ஏற்கனவே ஓஷி ஓஷின்னு பெண்களை நக்கல் அடித்தவர். திமுக நீங்கள் அப்படி தானே? நம்ம duraimurugan Jayalalithaa சட்டமன்றத்தில் என்ன பாடுபடுத்தினவர். அவர்கள் அப்படி தான் இருப்பாங்க. duraimurugan என்ன பண்ணார்? விதவிதமாக மாற்றுத்திறனாளிகளை அவமானப்படுத்தினார். கேட்டால் இப்போ வருத்தம் தெரிவிக்கிறேன்னு கேட்டால் இதே இந்த மாதிரி பிஜேபிக்காரங்க யாராவது பேசினா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? ponmudi பெண்களை எவ்வளோ கொச்சையாக பேசுகிறாரு. பிஜேபி ஆளுங்க ஏதாவது பேசினா கனிமொழி ஒரு கண்டன அறிக்கையோடு விட்டாங்க ponmudi விஷயத்துக்கு. பிஜேபிக்காரங்க பேசினா மெழுகுவர்த்தி ஏற்றி இந்த வெயிலில் ஊர்வலம் போவாங்களே எலெக்ஷன் இருக்கிறதுனால. ஸ்டாலின் என்ன பண்ணார்? ponmudiயை மட்டும் கட்சி பதவியிலிருந்து தூக்கிட்டாராம். ஏன் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கவில்லை? எத்தனை பேர் பெண்கள் மனம் புண்படும், மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும். பேச்சு பேச்சுன்னு வந்த திமுக பேச்சால் அழிகிறது. அதை ஸ்டாலின் மௌனமாக வேடிக்கை பார்க்கிறார். எங்கே போச்சு இரும்புக்காரம்? என்ன சொன்னார்? இரும்புக்காரம் கொண்டு நடவடிக்கை எடுப்பேன், வெறும் கட்சி பதவியில் நீக்கிட்டா. இப்போ ponmudi இப்படி பேசுனதுக்கு ஏதாவது ஒரு லேடிஸே ponmudiகிட்ட எப்படி போய் மனு கொடுப்பாங்க? ஏதோ அவர் டிபார்ட்மெண்ட்ல இருக்க பெண் அதிகாரிகள் எப்படி கொடுப்பாங்க? எல்லாருக்கும் அவர் பேசுனது ஞாபகம் வராதா? இதுதான் திமுக. என்ன வேணாலும் பேசிக்கோ. இப்படி பேசி பேசி வர்றது பிஜேபி மாதிரி மாற்று சக்திகள் வரும்போது கால ஓட்டத்தில் திமுகவை காணாமல் செய்ய வைப்பது இவர்கள் தான். விரைவில் திமுக காணாமல் போகும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. காரணம் இவர்களிடையே இது போன்ற ஜமீன்தார்த்தனம். ஏன்னா பரம்பரை பரம்பரையாக வராங்கல்ல, அப்படிதான் இருக்கும். நன்றி, வணக்கம்.